நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் மூணு ஜீரோ ஜீரோ இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் பி போலியும் நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. ஏ ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. டூ டிஜிட் ஒரு அட்டகாசனமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நம்ம சொன்ன மாதிரியே ரிசல்ட் வந்திருக்கு. நேற்று நம்ம சொன்ன மாதிரியே ஜீரோ டபுள்ஸில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கும் டபுள்ஸில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் கொடுத்துருக்குறாங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தொன்று ஆறுநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தேழு இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது அறுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தொன்று அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினாலு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பாஞ்சு ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தொன்று முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தாறு.
அடுத்தது எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது நானூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தாறு. அடுத்தது நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது ஜீரோ நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பது. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போய் போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஆறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஜீரோ ஜீரோ ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதினாறாம் தேதி Karunya K R எழுநூற்றி பத்தொன்பதாவது ரூபா பார்க்க போகிறோம் நண்பா. பதினஞ்சாம் தேதி பார்த்தோம்னா சுதந்திர தினம். அதனால் கேரளா லாட்ரி பார்த்தோம்னா லீவு. அனைத்து நண்பர்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பென்னிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டு முப்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் அனுப்பிட்டு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு எட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு இருபத்தொம்பது நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு பதினெட்டு ஆச்சு, இன்னொரு பன்னெண்டு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு அஞ்சு ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு பதினொன்று ஆச்சு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு இருபத்தொன்று நாள் ஆச்சு, ஒரு ஒன்பது நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு நாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இன்னும் ரெண்டு ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு ரெண்டு ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் ஏ போர்டு பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் பி போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாறு. ஏழாம் சி போர்டு ரெண்டு ஆச்சு. எட்டாம் ஏ போர்டு இருபத்தி மூணு ஆச்சு, ஏழு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு மூணு ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு மூணு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் பி போர்டு நாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. இன்னைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ரெண்டாம் நம்பர், அதாவது ஜீரோ ஜீரோ ரெண்டு இன்னைக்கான ரிசல்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு இன்றைக்கான ரிசல்ட். ஜீரோ பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. நேற்றும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஜீரோ டபுள்ஸ் கொடுத்தாங்க, இன்றைக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா அஞ்சாறு டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜீரோ பதினோரு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.